அன்பு தமிழ் உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பன் கவினிஞ்சனின் இனிய காலை வணக்கம் அறுபடை வீடு கொண்ட திருமுருகா என்ற பாடல் அடியன் குரல் அறுபடை வீடு கொண்ட திருமுருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படைதனிலே அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படைதனிலே வரும் முருகா முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன் பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன் உன்னை பாடி தொழுவதற்கே என்னை வைத்தேன் பாடி தொழுவதற்கு என்னை வைத்தேன் அறுபடை வீடு கொண்ட திருமுருகம் திருமுருகாற்று படைதனிலே வரும் முருகா முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகம் வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு அந்த வெள்ளிப்பணி தலையர் கொடுத்ததற்கு வேண்டிய மாம்பழத்தை கணபதிக்கு அந்த வெள்ளிப்பணி தலையர் கொடுத்ததற்கு ஆண்டியின் கோலமுற்று மலை மீது ஆண்டியின் கோலமுற்று மலை மீது நீ அமர்ந்த நீ ஒரு படை வீடு நீ அமர்ந்த பழனி ஒரு படை வீடு அறுபடை வீடு கொண்ட திருமுருகாம் திருமுருகாற்று படைதனிலே வரும் முருகா முருகாம் அறுபடை வீடு கொண்ட திருமுருக ஒரு பெரும் தத்துவத்தின் சாரெடுத்து நல்ல ஓமெனும் மந்திரத்தின் பொருள் உரைத்து ஒரு பெரும் தத்துவத்தின் சாரெடுத்து நல்ல ஓமெனும் மந்திரத்தின் பொருள் உரைத்து തന്നെക്ക് ഉപദേശം ചെയ മലൈ തന്നെക്ക് ഉപദേശം ചെയ മലൈ എങ്ങൾ തമിഴ് തൃനാട് കണ്ട സ്വാമി മലൈ എങ്ങൾ തമിഴ് തൃനാട് കണ്ട സ്വാമി മലൈ അറുപട വീട് കൊണ്ട തിരുമുരുഗ திருமுருகாற்று படைதனிலே வரும் முருகா முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து தோள்கள் தினவெடுத்து சூரன் உடல் கிழித்து தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து தோள்கள் സൂരൻ ഉടൽ കിഴിത്ത് കോർന്ന ഒരു വീട് കോവി കണ്ടേ അമർന്ന ഒരു വീട് കടൽ കൊഞ്ചും ചെന്തോരുള്ള പടവീട് കടൽ കൊഞ്ചും ചന്തോരിലുള്ള പടവീട് அறுபடை வீடு கொண்ட திருமுருகாம் குறுநகை தெய்வானை மலரோடு உந்தன் குலமகளாக வரும் நினைவோடு குருநகை தெய்வானை மலரோடு உந்தன் குலமகளாக வரும் நினைவோடு ോം കൊണ്ട ഒരു വീട് തരുമണ കോളം കൊണ്ട ഒരു വീട് വണ്ണ തൃപ്പരങ്കു എന്നും പടവീട് വണ്ണ തൃപ്പരങ്കുമെന്നും പടൈവീട് അറുപടീട് കൊണ്ട തിരുമുരുഗ தேவர் குறை தவிர்த்து சினம் தணிந்து வள்ளி தெள்ளு தமிழ் குரத்தி தன்னை மணந்து தேவர் குறை தவிர்த்து சினம் தணிந்து வள்ளி தெள்ளு தமிழ் குரத்தி தன்னை மணந்து காவல் புரிய என்று அமர்ந்த மலை காவல் புரிய அமர்ந்த மலை எங்கள் கன்னித்தமிழர் திரு தணிகை மலை தணிகை மலை திரு தணிகை மலை அறுபடை வீடு கொண்ட திருமுருகாம் கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு நல்ல காட்சி தந்து கந்தன் கருணை தந்து கள்ளமில்லாமல் வரும் அடியவர்க்கு நல்ல காட்சி தந்து கந்தன் கருணை தந்து வள்ளி தெய்வானையுடன் அமர் சோலை பள்ளி தெய்வானையுடன் அமர் சோலை தங்க மயில் விளையாடும் பழமுதிர் சோலை மயில் விளையாடும் சோலை அறுபடை வீடு கொண்ட திருமுருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுரு காற்று படைதனிலே வரும் முருகா முருகா அறுபடை வீடு கொண்ட திருமுருகா திருமுருகாற்று படைதனிலே வரும் முருகா முருகா